இந்த பாப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்எஸ் கமலி. அப்பா பேர் மணிகண்டன், அம்மா பேர் சாந்தி. கரூருங்க சொந்த ஊர். துலாம் லக்னம், ராசி மகரம், திருவோணம் பாதம் நாலாவது பாதம். இருபத்தி ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வியாழக்கிழமை பிறந்திருக்காங்க. பன்னெண்டு பத்து பிஎம் ஆடி பதிமூணாம் தேதி கரூரில் பிறந்திருக்காருங்க. ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னத்தில் செவ்வாய் ரெண்டு சுத்தம் மூணு, நாலில் கேது சந்திரன் அஞ்சு ஆறு, ஏழில் குரு சனி எட்டு சுத்தம் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுலாம் மாந்தி இருக்குது. நவாம்ச கட்டத்தை பாருங்கள். ரெண்டில் செவ்வாய் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகத்துக்கும் பொருந்தும், ஒரு சில பரிகார செவ்வாய்க்கும் பொருந்துங்க. பயோடேட்டா பார்க்கலாம். படிப்பு வந்து கமலி எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இருபத்தொம்போது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பன்னெண்டு பத்து பிஎம் கரூரில் பிறந்திருக்காங்க. எம்எஸ்சி பயாலஜி முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து திருவோணம் மகரம், துலாம் லக்னம், ஹிந்து நாடார். இவங்களுக்கு வந்து கண் காணியாளன் குப்பண்ணசாமி தான் குலதெய்வம். நூற்றி அறுபது சிஎம், வெஜிடேரியனுங்க. இவங்க வந்து வெல் செட்டில்டு, கரூருங்க. அப்பா வந்து real estate, finance, agriculture land இருக்குங்க, ஒரு நாற்பது ஏக்கரா. அம்மா சாந்தி பிபிஎம் முடிச்சிருக்காங்க. ஒரு யங்கர் சிஸ்டர் ஒன்று, ஸ்டடியிங் வந்து எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதங்க. நல்ல வெல் செட்டில்டு, நல்ல வசதியான வரன். கரூரில் இருபத்தி ஒம்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாப்பா பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொஞ்சம் வெல் செட்டில்டு ஃபேமிலியை, அதாவது பிஸ்னஸ் மேன் பார்க்குறாங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight நைனுக்கு. இவங்க திருச்செங்கோடு சுயம்வரக்கு வராங்க. இவங்களுக்கு யாராச்சும் மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக வாங்க, பேசலாம்.